மத்தேயு 8ஆம் அதிகாரம் அதனுடைய 26வது வசனத்தை வாசிப்போம். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று என்று வாசிக்கிறோம். ஒரு சில வேளையிலே பார்த்தீர்களானால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் இருக்கலாம், காணப்படலாம். உங்கள் குடும்பத்திலே அந்த காற்றை போன்ற பிரச்சனைகளும் கடலை போல கொந்தளிக்கத்தக்க அந்த சூழ்நிலையும் இருக்கலாம். நீங்கள் அதையெல்லாம் பார்த்து கலங்காதீர்கள், பயப்படாதீர்கள். ஏனென்றால் அதையெல்லாம் உண்டாக்கின, காற்றையும் கடலையும் உண்டாக்கின, இந்த வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் நம்மோடு கூட தான் இருக்கிறார், வாசம் செய்கிறார், காணப்படுகிறார், நம்மை வழி நடத்துகிறார் இருக்கிறார். நீங்கள் அவரிடம் சொல்லி ஜெபிக்கும் பொழுது, அந்த காரியத்தெல்லாம் குறித்து ஒப்பு கொடுக்கும் பொழுது, அவர் அதிலிருந்து விடுதலை கொடுக்கிறவராயும் அந்த காற்றையும் கடலையும் அமர்த்துகிறவராயும் இருக்கிறார், காணப்படுகிறார். ஆகவே ஒருவரையும் நீங்கள் நம்ப வேண்டும். கர்த்தராகிய இயேசுவை விசுவாசியுங்கள். ஆமேன். God bless you. கர்த்தர் உங்கள் ஒருவரும் ஆசீர்வதிப்பார்.